109வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற 2 நாள் சிறப்பு ஆதார் திருத்த முகாமில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். 109வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்களின் அலுவலகத்தில் பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் இந்திய அஞ்சல் துறை இணைந்து நடத்திய சிறப்பு ஆதார் முகாம் நடைபெற்றது. பெருநகர சென்னை மாநகராட்சியில் பொதுமக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் முன்னிலை வகிக்கக்கூடிய 109வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளான குடிநீர், கழிவுநீர் வடிகால், சாலை மற்றும் தெரு பராமரிப்பு உள்பட பல்வேறு விஷயங்களில் தீவிர கவனம் செலுத்தி மிக சிறப்புடன் செயல்பட்டு வருகிறார். 109வது வார்டு பொதுமக்களின் குறைகளை தீர்க்கும் பொருட்டு அவ்வப்பொழுது சிறப்பு முகாம்களை நடத்தி வருகிறார். அந்த வகையில் ஆதார் திருத்தங்களை மேற்கொள்வதற்காக 109வது வார்டு பொதுமக்களுக்காக சிறப்பு ஆதார் திருத்த முகாமினை நவம்பர் 7 மற்றும் 8 ஆகிய 2 தேதிகளில் மாமன்ற உறுப்பினர் அலுவலக வளாகத்தில் இந்திய தபால் துறை மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி இணைந்து நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். 109வது வார்டு குழந்தைகளின் திறமைகளை வெளிக்கொணரும் வகையில் பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டி, பல்வேறு போட்டிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படுவதாகவும் எதிர்வருகின்ற நவம்பர் 14ஆம் தேதி முன்னாள் பாரத பிரதமர் ஆசிய ஜோதி ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்தநாள் விழா குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுவதால் அதன் பொருட்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் குழந்தைகளுக்கு நடத்தப்பட இருப்பதாக தெரிவித்தார். 950 குழந்தைகளுக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை மாமன்ற உறுப்பினரின் சொந்த செலவில் கணக்கு துவக்கி பெற்றோர்களுக்கு வழங்கியிருப்பதாகவும் திருக்குறளை முழுமையாக சொல்பவர்களுக்கு ரூபாய் 15,000 பரிசு தொகை வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார். ஆட்டோ ஓட்டுநர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களுக்கான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தினை மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் இன்சூரன்ஸ் தொகையை செலுத்தி அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்.
வணக்கம், நான் 109வது வார்டு கவுன்சிலர் சுகன்யா. இங்க பாத்தீங்கன்னா ஆதார் கேம்ப் நடந்துட்டு இருக்கு. இந்த ஆதார் கேம்ப் வந்து நாங்க நேத்துல இருந்து போட்டிருக்கோம். 7ஆம் தேதி 8ஆம் தேதி ஒரு நாளைக்கு வந்து 100க்கும் மேற்பட்ட மக்கள் வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாங்க வந்து இந்த நம்ம கவுன்சிலோட ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கான பேச்சு போட்டி நடத்திட்டு வரோம் மாதம் மாதம். அதன்படி இந்த மாதம் பாத்தீங்கன்னா குழந்தைகள் தினம் வந்து வர்றதுனால சில்ட்ரன்ஸ் டே செலிப்ரேட் பண்ற விதமா நாங்க வந்து ஜவஹர்லால் நேரு பற்றி வந்து பேசிப்போம். அப்புறம் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனும் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லாம நாங்க போஸ்ட் ஆபீஸ்ல இந்த ஸ்கீம்ல வந்து செல்வமகள் சேமிப்பு திட்டம் வந்து பெண் குழந்தைகளுக்காக கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 950 குழந்தைகளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சேமிப்பு தொகையை 1000 ரூபாய் வந்து கவுன்சிலருடைய சொந்த பணத்துல வந்து நாங்க போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம இங்க பேச்சு போட்டி நடக்கும். திருக்குறள் வந்து 1330 திருக்குறள் சொல்றவங்களுக்கு 15 ரூபாய் 15,000 ரூபாய் பரிசு தொகை வந்து கொடுக்குறோம்னு நாங்க சொல்லியிருக்கோம். இதெல்லாம் வந்து 109 வார்டுல நான் பதவி ஏற்ற பிறகு ஒரு ஒரு நிகழ்வுகளும் வந்து பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். அதன்படி மாதம் மாதம் ஆதார் கேம்ப் நடத்துறபடி இப்ப இந்த மாத ஆதார் கேம்ப் நடந்து செல்வமகள் சேமிப்பு திட்டம். அது மட்டும் இல்லாம ஆட்டோ டிரைவர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் வந்து இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆதார் கேம்ப் நடத்தினப்ப அதுல வந்து 300க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப நேத்து வந்து ஒரு 100 பேர் வந்திருந்தாங்க, இன்னைக்கு வந்து வந்துட்டே இருக்காங்க. அதன்படி செல்வமகள் சேமிப்பு திட்டம், ஆதார் கார்டு வந்து அப்டேட் பண்றது, அதுல வந்து பெயர் மாற்றம் செய்யறதுன்றது, ஆதார் கார்டுன்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. ஸோ அது வந்து ஆதார் கேம்ப் நாங்க இங்க அரேஞ்ச் பண்ணிருக்கோம். இன்னையோட முடியுது. நேற்று 100 பேர் வந்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து 109வது வார்டுல கவுன்சிலர் ஆபீஸ்ல இந்த ஆதார் கேம்ப் நடந்துட்டு இருக்கு. இது மக்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து இந்த ஆதார் கேம்ப் வந்து ஒரு குறிப்பிட்ட இடையில நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல திரும்ப எப்ப மேடம்?
ஆமா, நடந்து எவ்ரி மந்த் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை வந்து நடத்திட்டு இருக்கோம். நாங்க போஸ்ட் ஆபீஸ்ல கேட்டு அவங்க வந்து எந்த டேட் சொல்றாங்களோ 2 நாள் நடத்துவோம். சில டைம் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நாங்க தொடர்ந்து ஒரு வாரம் நடத்திட்டு இருந்தோம் ஆதார் கேம்ப்.
ஆதார் கார்டு திருத்தத்திற்காக 109வது வார்டு பொதுமக்கள் அலைய வேண்டாம் என்றும் மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தொடர்ந்து சிறப்பு ஆதார் முகாம்கள் நடத்தப்பட இருப்பதாகவும் அதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். 109வது வார்டு பொதுமக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் 109வது வார்டின் அனைத்து பகுதிகளிலும் அவர் ஆய்வு மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.